வயதான பெற்றோருக்கு அவள் ஒரே மகள். பத்மாவதி தாயாரை வேண்டி பிறந்தவள் என்பதால் அலமேலு என்று பெயரிட்டனர். ஆண்டுதோறும் கார்த்திகை பிரம்மோற்சவத்திற்கு பத்மாவதியை தரிசிக்கச் சென்று விடுவார்கள். அலமேலுவின் 15 வயதில் அவளின் அப்பா காலமான பின் திருப்பதி செல்ல முடியாமல் போனது. வீட்டிலேயே அவளின் அம்மா புரட்டாசி விரதம் இருப்பார். அலமேலுக்கு திருமண வயது வந்ததும் மாப்பிள்ளை தேட ஆரம்பித்தார்கள். நல்ல வரன் ஏதும் அமையவில்லை. ஒரு நாள், அம்மா பத்மாவதி தாயே, அலமேலுவின் கல்யாணம் உன் அருளால் சீக்கிரமே நடக்கணும். தங்க மோதிரத்தை உனக்கு காணிக்கையா செலுத்துறேன் என்று வேண்டிக் கொண்டார். அந்த வருஷத்திலேயே மலேசியாவில் வேலை பார்க்கும் மாப்பிள்ளை அலமேலுக்கு அமைந்தது. ஜாம் ஜாம் என்று கல்யாணமும் நடந்தது. சில ஆண்டுகள் கழித்து அலமேலுவின் அம்மா காலமானார். அதன்பின் திருப்பதி வேண்டுதல் அலமேலுக்கு மறந்தே போனது. இரு பெண் குழந்தைகளுக்கும் தாயானாள் அலமேலு. காலம் வேகமாக ஓடியது. மூத்தவளுக்கு உறவினர் மூலம் தமிழகத்தில் மாப்பிள்ளை தேடினார்கள். வசதியான இடம் சீக்கிரமே அமைந்தது. மாப்பிள்ளை வீட்டார் கல்யாணத்தை திருப்பதியில் நடத்த விரும்பினார். கல்யாண வேலைகள் மும்முரமாக நடந்தன. ஒரு மாதம்தான் இருந்தது. ஆனால் திடீரென பெண் ஜாதகம் சரியாக பொருந்தவில்லை, எங்களுக்கு சம்மதம் இல்லை என மாப்பிள்ளை வீட்டார் சொன்னது அலமேலுவின் குடும்பத்திற்கு அதிர்ச்சியாய் இருந்தது. சம்பந்தத்தை அறிமுகப்படுத்திய உறவினர் மூலம் இரு குடும்பமும் சேர்ந்து ஒரே ஜோசியரிடம் ஜாதகம் பார்க்க முடிவெடுத்தார்கள். திருப்பதி போனதாகச் சொல்லி அந்த ஜோதிடர் லட்டு பிரசாதம் கொடுத்தார். அதை வாங்கியதும் பயம் அறவே போனது. ஜோதிடரும் கொஞ்ச நேரத்தில் இரு ஜாதகங்களையும் பார்த்து, பொருத்தம் இல்லைன்னு யார் சொன்னது, 10 பொருத்தம் இருக்குன்னு சொல்லவும் இரு வீட்டார் சம்மதத்துடன் கல்யாணம் திருப்பதியில் நடந்தது. நீண்ட காலத்திற்கு பின் திருப்பதி வந்திருப்பதை எண்ணி மகிழ்ந்தாள் அலமேலு. பத்மாவதி தாயாரை கண்டதும், தாயே, உன் அருளால் கல்யாணம் நல்லபடியாக நடந்துவிட்டது, கோடி நமஸ்காரம் என்று வணங்கினாள் அலமேலு. அதன்பின் காணிக்கை செலுத்த காணிக்கை பையில் இருந்த காசுகளை அள்ளி போட்டு கொண்டிருந்தாள் அலமேலு. அலமேலுவின் கணவரும் வேகமாக காசுகளை எடுத்து போட்டார். அப்போது அவர் கையில் இருந்த மோதிரம் உள்ளே விழுந்து விட்டது. ஆ, யாரோ மோதிரத்தை இழுப்பது போல இருக்குதே என்றார் பரபரப்புடன். அலமேலு, இது நம்ம கல்யாணத்துக்கு உன் அம்மா கொடுத்த மோதிரம், இப்படி எதிர்பாராம உண்டியலில் போயிட்டே என்றார். அதை கேட்டதும் அம்மா வைத்த வேண்டுதல் சட்டென ஞாபகத்திற்கு வந்தது அலமேலுக்கு. ஏங்க, மோதிர காணிக்கையை மறக்காம அம்மா வாங்கிட்டாளே என்றாள் ஆச்சரியத்துடன். புரியாமல் விழித்த கணவரிடம் விஷயத்தை சொன்னாள் அலமேலு. பத்மாவதி தாயார் மகிமையை என்னவென்று சொல்வது? இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதுவரை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி.